உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக அனைவரிடமும் ஸ்டேட்டஸ் பார்க்காமல், தராதரம் பார்க்காமல் அனைவரிடமும் அன்புடன் பழகக்கூடிய ரிஷபராசி பெண்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். அதற்கு முன் இவர்களுடைய தனிப்பட்ட குணங்கள் எப்படி இருக்கும் ஒரு சிறிய பார்வை பார்ப்போம். ரிஷபராசிக்கார பெண்கள் அனைத்து ஜீவன்களையும் நேசிக்கக்கூடியவர்கள். பறவைகள், விலங்குகள், மரங்கள், செடிகள், கொடிகள் என இறைவன் படைத்த அனைத்து உயிர்களையும் நேசிக்கக்கூடியவர்கள். பொதுவாக ரிஷபராசிக்கார பெண்களிடம் அவ்வளவு சீக்கிரம் பழக முடியாது. அவர்களுடைய நம்பிக்கையை அவ்வளவு சீக்கிரம் பெற முடியாது. எதிலும் துரிதமாக செயல்படுவார்கள். அதைவிட காதலை ஏற்றுக்கொள்வதில் மிக கவனமாக இருப்பார்கள். மற்ற ராசியில் பிறந்த பெண்கள் காதலில் ஏமாந்து போகலாம். ஆனால் ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் எண்பது சதவீதம் காதலில் ஏமாற மாட்டார்கள். காதலிக்கும் போதே மிக எச்சரிக்கையாகவும், காதலை சொல்லும் போது மிக கவனமாகவும், தன்னுடைய லைஃப் பார்ட்னரை மிக கவனமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி. தன்னுடைய மதத்தின் மேல் நல்ல மதிப்பும் இருக்கும், பற்றும் இருக்கும். ஆனால் அதே சமயம் மற்ற மதத்தின் உள் அன்போடு நேசிக்கும் தன்மை கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி பெண்கள். ரிஷபராசியில் பிறந்த பெண்களுக்கு அநேகம் பேருக்கு காதல் திருமணம் தான் ஆகும். அதிலும் கன்வெர்டட் திருமணம் எழுபது சதவீதம் பேருக்கு ஆகும். இதில் என்ன ஒரு ஹைலைட் என்றால், காதல் திருமணமாக இருந்தாலும் கூட தன்னுடைய தாய் தந்தையின் ஒப்புதலோடு தான் இவர்கள் திருமணம் செய்வார்கள். ஏதோ ஒரு ஐந்து சதவீதம் பேர் வேண்டுமென்றால் தன்னுடைய கிரக சூழ்நிலையால் வீட்டை விட்டு ஓடிப்போய் திருமணம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் காதல் திருமணத்தை கூட தன் தாய் தகப்பனிடம் சொல்லி அதை அரேஞ்ச் மேரேஜா மாற்றக்கூடிய வல்லமை குணம் கொண்டது. ஒருவர் தனக்கு காதல் சொல்லிவிட்டால் உடனே இவர்கள் சரி என்று சொல்லிவிட மாட்டார்கள். ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிப்பார்கள். ஆனால் ஒரு முறை முடிவு செய்து விட்டால் ஆயிரம் முறை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி அந்த காதலில் ஜெயிப்பார்கள். இந்த ரிஷபராசி ஒரு ஸ்திர ராசியாகும். ஸ்திரம் என்றால் திடமான தன்னம்பிக்கையும் எதையும் யோசித்து செயல்படக்கூடிய மனப்பக்குவமும், சடீரென்று முடிவெடுக்காமல் ஆழ்ந்து யோசித்து ஒரு முடிவெடுத்து அந்த முடிவில் வெற்றி காணக்கூடிய ராசிதான் இந்த ரிஷப ராசி. ரிஷபராசியில் இரண்டு பெண் கிரகங்கள், ஒன்று உச்சமாகவும் ஒன்று ஆட்சி செய்கிறது. ஒன்று சுக்கிர பகவான் ஆட்சி செய்கிறார், இன்னொன்று சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடமாகும் ரிஷபராசி. இரண்டாம் பாவகம் முகத்தை குறிக்கக்கூடிய பாவகம், கண்களை குறிக்கக்கூடிய பாவகம், ஒருவருடைய வாக்குஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவகம். இவர்கள் அவ்வளவு சீக்கிரம் ஒருவருக்கு வாக்கு கொடுக்க மாட்டார்கள். ஆனால் கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீர்வார்கள். தன் வாழ்வில் எவ்வளவு ரணகலம் இருந்தாலும் அந்த ரணகலத்தில் ஒரு கிளுகிழுப்பு தேடுவதைப் போல எவ்வளவு சோகத்திலும் ஒரு சிறிய சந்தோஷத்தை இவர் கையாள்வார்கள். சிலர் போராத காலமாக ஏழ்மையாக பிறந்தாலும் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழத் தெரிந்த பெண்மணிகள். இவர்களுக்கு வசதியே இல்லை என்றாலும் நல்ல குளித்து விட்டு நீட்னஸாக முகத்தை எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாக வைத்திருப்பார்கள். உள்ளத்தில் சோகம் இருந்தாலும் வெளி உலகத்துக்கு சோகத்தை காட்டாமல் தன் முகத்தில் ஸ்மைல் காட்டக்கூடிய பெண்மணிகள் இந்த ரிஷப ராசி லக்னத்தில் பிறந்த பெண்மணிகள். இந்த ரிஷப ராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளது. கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு முதல் நான்காம் பாதமும், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதமும், மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று முதல் இரண்டு பாதமும் அடங்கியுள்ளது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் பொறுமை கம்மியாகத்தான் இருக்கும். எதிலும் சட்டென்று முடிவெடுப்பார்கள். ஆனால் துரிதமாக முடிவெடுப்பார்கள். எங்கும் எதிலும் அதிகாரம் செலுத்தக்கூடிய நிலையில் இருப்பார்கள். வளவளவென்று பேச இவர்களுக்கு பிடிக்காது. வெட்டொன்று துண்டொன்று தான் பேசுவார்கள். தான் ஒரு ஆண்மகனை காதல் செய்வதாக இருந்தால் அந்த காதலில் இவர்கள்தான் முதன்முறையாக ஒரு ஆணிடம் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று தைரியமாக சொல்வார்கள். மற்றவர்களுக்கு வாண்டடாக எந்த ஒரு அட்வைஸும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிக நண்பரை வைத்துக் கொள்ள மாட்டார்கள். நண்பர்களை தேர்ந்தெடுத்து தான் வைத்துக் கொள்வார்கள். குடும்பத்தை நிர்வகிப்பதில் மிகவும் கை தேர்ந்தவர்கள். ஆனாலும் சில நேரங்களில் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள் தன்னை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மனவேதனை அடையக்கூடிய நிலைகள் ஏற்படும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பெண்களுக்கும் எவ்வளவுதான் மன வாழ்க்கை சிறப்பு இருந்தாலும் ஒரு சில நாட்கள் பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் கமெண்ட்லி சொல்லலாம். ஏனென்றால் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எதிலும் ஒரு ஸ்ட்ரிக்டாக இருப்பார்கள். நேர்மைகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நேர்மைக்கு பங்கம் வரும் பொழுது அது தன்னுடைய கணவனாகவே இருந்தாலும் அந்த நேரத்தில் தூக்கி எறிய தயங்க மாட்டார்கள் இந்த கார்த்திகை பெண்மணிகள். அதனால தான் இவர்களுக்கு வாழ்வில் சோதனை வருமே தவிர இவர்களுடைய நல்ல எண்ணத்துக்கும் நல்ல குணத்துக்கும் மீண்டும் இயற்கையே நல்வாழ்வை அமைத்துக் கொடுக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இலகிய மனம் கொண்டவர்கள். எங்கும் காதல் எதிலும் காதல் என்பது போல எங்கும் எதையும் நேசிக்கக்கூடியவர்கள். இதை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு டெடிபேரை கூட காதலிப்பார்கள். அன்புக்கு இலக்கணமானவர்கள், அன்புக்கும் ஆசைக்கும் உயிர் கொடுக்கக்கூடியவர்கள், உணர்ச்சி பெருக்குள்ளவர்கள். இவர்கள் முகமே ஒரு வசீகரத்தன்மையாக இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை ஒரு முறை பார்த்தால் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டும். அந்த அளவுக்கு முக வசீகரமும் கவர்ச்சியாகவும் இருப்பார்கள். அதே சமயம் ஆடம்பரத்தை குறைத்தும் இருப்பார்கள். இவர்களுக்கு ஆடம்பரம் பிடிக்கும். ஆடம்பரத்திலும் தலைக்கணம் வராமல் மிகவும் அடக்கமாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் கழுத்து சங்கு கழுத்து போல வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இவர்கள் சிரித்தால் வெண்கலச் செம்பை உருட்டி விட்டது போல் இருக்கும். இவர்கள் நாக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இவர்களிடம் யாராவது அன்பாக ஆசி பெற்றால் நீங்கள் நல்லா இரு என்று மனதார சொன்னால் நிச்சயம் நல்லா இருப்பார்கள்.
ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அவ்வளவு சீக்கிரம் சாபம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் சாபத்தை வாங்கிவிட்டால் அந்த சாபம் அப்படியே பலிக்கும். கலைத்துறையில் மிகவும் கை தேர்ந்தவர்கள். சிறியவர் முதல் பெரியவர் வரை பாரபட்சம் பார்க்காமல் பழகக்கூடியவர்கள். கண்களிலே நாட்டியம் ஆடக்கூடிய தேவதை யார் என்றால் அது ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பெண்களாகத்தான் இருப்பார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் துணிகரமானவர்கள், தைரியசாலியாகவும் விளங்குவார்கள். ஆனால் சிறு வயதில் இவர்களுக்கு ஏதோ ஒரு தயக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தயக்கத்தால் பலவற்றை இவர்கள் இழப்பார்கள். அந்த தயக்கம் முறியடிய வேண்டும் என்றால் வாழ்வில் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை நடக்க வேண்டும். ஆனால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற பழமொழி போல் இவர்கள் சோதனைக்கு பின் மிகப்பெரிய சாதனை சாதிக்கக்கூடியவர்கள், தைரியமாக எதையும் பேஸ் பண்ணக்கூடியவர்கள். இவர்கள் கண்டம் விட்டு கண்டம் சென்றாலும் தாயையும் தாய் திருநாட்டையும் மறவாதவர்கள். இவர்களுக்கு சிறு வயது முதலே குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள நிலைகள் ஏற்படும். மிருகசீரிடத்தில் பிறந்த பெண்களுக்கு இவர்களுக்கு எவ்வளவுதான் நற்குணங்கள் இருந்தாலும் மன வாழ்க்கை சிறப்பது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். முகத்தில் அடிக்கடி பருக்கள், பிம்பிள்ஸ் ஏற்படும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சில பெண்கள் வாட்ட சாட்டமாக நல்ல திடகாத்திரமாக இருப்பார்கள். உஷ்ணத்தால் உடல் உருகி ஒல்லியாக ஒத்த நாடி போல் இருப்பார்கள். கிரகத்தால் பாதிப்பு ஏற்பட்ட பெண்கள் இப்படி மெலிந்து ஒல்லியாக இருப்பார்கள். ஆனால் வெளி நிறமாகவும் கொஞ்சம் லட்சணமாகவும் தான் இருப்பார்கள். இவர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் அதில் ஒரு தீர்மானத்தோடு உயர்ந்த இலக்கை அடைய வேண்டும் என்ற லட்சியத்தோடு செயல்படக்கூடிய பெண்மணியாக இருப்பார்கள். ஆக மொத்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் நல்ல அழகோடும் அறிவோடும் அன்போடும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ரிஷபத்தில் பிறந்த பெண்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்றால், ஆல்ரெடி பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இனி மே மாதத்துக்கு மேல் பத்தாம் இடத்தில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கப் போகிறார். ஏழாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பத்தாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் காலம் தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். அதே சமயம் சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர இருக்கிறார் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல். ஆக சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள்லாம் கிடைக்கும். சிலருக்கு ரொம்ப நாளாக இடம் வாங்க முடியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இடம் வாங்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். வீடு கட்ட முடியாமல் நிலுவையில் இருந்தவர்களுக்கெல்லாம் வீடு கட்டக்கூடிய யோகம் வரும். ராகுவும் கேதுவும் சில பாதிப்புகளை கொடுத்தாலும் சனி பகவான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க இருக்கிறார். தற்போது குரு பகவான் ஜென்ம ராசியில் இருந்து மிகப்பெரிய சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய மனசுக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். மனதை புழிந்தெடுக்கும் சம்பவங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்.
மன வேதனை அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறார். இனி குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும். குரு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அப்பொழுதும் வாக்குஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு சோதனை கொடுப்பார். சொல்லால் கெடக்கூடிய நிலைகள் ஏற்படும். குரு பகவான் உங்களுடைய ஜென்மராசியிலேயோ இரண்டாம் இடத்திலேயோ இருப்பது உங்களுக்கு சிறப்பல்ல. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு நன்மை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய ஜென்மராசியிலோ உங்களுடைய இரண்டாம் இடத்திலேயோ குரு பகவான் சஞ்சரிப்பது மிகப்பெரிய சோதனையும் வேதனையும் அள்ளி கொடுக்கும். ஆக குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க இருக்கிறார் சனி பகவான். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படும். சிலருக்கு இன்ப சுற்றுலா ஸ்தலங்கள் நிறைவேறும். அவர்களுக்கு கோயில் ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று மன மகிழ்வடைவார்கள். தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் சிறப்பாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குரு பெயர்ச்சி ஆனாலும் இரண்டாம் இடத்துக்கு செல்கிறது, உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கும் உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கும். ஆகையால் குடும்பத்தில் மிக கவனமாக நீங்கள் பேச வேண்டும். சொல்லால் நீங்கள் இழப்பை அடையாமல் செயலால் நீங்கள் வெல்ல வேண்டும் என சொல்லி, அழகும் அறிவும் அன்பும் நிறைந்த பெண்மணி உங்களுக்கு இறையருள் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.